திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தந்தத்தத்தான தனதன தந்தத்தத்தான தனதன தந்தத்தத்தான தனதன தனதான. சங்கைக்கத் தோடு சிலுகிடு சங்கிச்சட் கோல சமயிகள் சங்கற்பித் தோதும் வெகுவித கலைஞான சண்டைக்குட் கேள்வி அலமல மண்டற்குப் பூசையிடுமவர் சம்பத்துக் கேள்வி அலமலம் இமவானின் மங்கைக்குப் பாகன் இருடிகள் எங்கட்கு சாமி எனவடி வந்திக்கப் பேசி அருளிய சிவநூலின் மந்திரப்பிரஸ்தார தரிசன யந்திரத்துக் கேள்வி அலமலம் வம்பிற்சுற்றாது பரகதி அருள்வாயே. வெங்கைச் சுக்ரீபர் படையை இலங்கைக்குப் போக விடவல வென்றிச் சக்ரேசன் மிக மகிழ் மருகோனே. வெண்பட்டு பூணல் வனகமு கெண்பட்டு பாலை விரிபொழில் விஞ்சிட்டு சூழ வெயில்மறை வயலூரா கொங்கைக்கொப் பாகும் வடகிரி செங்கைக்கொப் பாகு நறுமலர் கொண்டைக்கொப் பாகு முகிலென வனமாதை கும்பிட்டுக் காதல் குணகிய இன்பச் சொற்பாடும் இளையவர் கொங்கிற்பட்டாலி நகர் உறை பெருமாளே.